வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே ஒயிட் வாஷ் பண்ண பில்டிங் தான் இது. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, என்ன முறையில் பட்டி பார்க்க போகிறோம், எப்படி பண்ண போகிறோம். ஏன்னா பூச்சுனா பார்த்தீங்கன்னா ரொம்ப மேடு பள்ளமாக இருக்குது இந்த பில்டிங்கில். அதை எப்படி சரி பண்ண போகிறோம், என்ன முறையில் லப்பம் பார்க்க போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஒயிட் சிமெண்ட் அடித்து தேய்ச்சி க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா ஒயிட் சிமெண்ட் அடித்ததுக்கப்புறம் தான் ஒன்று ரெண்டு பிசுறுன்னா தெரியும். அதோட நம்ம பட்டி பார்க்க முடியாது. அந்த லப்பத்தகடை வச்சு நீட்டாக சுரண்டி அந்த பிசுறு சுரண்டி எடுத்துட்டோம்னா நீட்டாயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா பூச்சுன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப கொஞ்சம் மேடு பள்ளம் தேட்டல்லாம் இருக்குது. அது நம்ம என்ன முறையில் பட்டி பார்க்க போகிறோம், எத்தனை அடி தகடில் பார்க்க போகிறோன்றது தான் காமிக்க போகிறோம். இப்போ ஆல்ரெடி நம்ம ஒயிட் சிமெண்ட் நம்ம தான் அடித்தோம். இந்த பூச்சுன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேடு பள்ளமாக கொஞ்சம் லெவல் இல்லாமல் இருக்குது. அதை பூரா சரி பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒயிட் சிமெண்ட் அடித்ததை அடித்த உடனே பார்த்தீங்கன்னா பிசுறு ஒன்று ரெண்டு தெரியும். நம்ம தகடில் கிராச் தகடை வச்சு நல்லா சுரண்டி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு தான் பட்டி பார்க்கணும் இந்த மாதிரி. அது போக என்னென்னா பெரிய சீலிங் இருந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பான முறையில் பரப்பு சாரம் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம கோக்காலில் இருந்து பார்த்தோம்னா அது சரி வராது. ஏன்னா பெரிய சீலிங்க்கு அதுக்கும் கொஞ்சம் பரப்பு சாரமாக போட்டால் தான் இந்த மாதிரி வலிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். தகடும் பார்த்திங்கன்னா நம்ம பதினாறு இன்ச்சு தகடில் தான் லப்பம் பார்க்குறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இது கொஞ்சம் மேடு பள்ளம் இருக்கிறனால அந்த அந்த தகடுக்கு தான் நம்மளுக்கு ஓரளவு மட்டம் ஃபினிஷிங் கிடைக்கும். தட்டெல்லாம் க்ளீனாக பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பரப்பு சாரத்தில் தான் போட்டுக்கிருக்கோம். ஹால் பார்த்திங்கன்னா பெரிய ஹால் இது. நம்ம நல்லா வசதியாக நின்று வலிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். வலிக்கையில் மேடு பள்ளம் இருந்துச்சுன்னா இடையில லப்பத்தை அப்பி விட்டுட்டு தான் பார்க்கணும். அப்போ தான் மட்டம் கிடைக்கும். நம்ம எதுக்கு இருக்க லப்பத்துலேயே வலித்து கொண்டு வரக்கூடாது. ம மட்டமாக மெல்லிசு வழுத்த வலிச்சோம்னா அந்த மேடு பள்ளம் இருக்கும். அதை நம்ம சரி பண்ணிக்கணும். இன்னொரு விஷயம், நம்ம இது ஏற்கனவே காமிச்சிருக்கோம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பாத்ரூம் சைடு பூரா பார்த்தீங்கன்னா சில நேரம் பொரியறதுனால இந்த ஹைட்ரோலாக்கு அல்லது இல்லாட்டி ட்ராம் ப்ரூப்பு இந்த ரெண்டு ஐட்டத்தில் எதுனாலும் அடிக்கலாம். இப்போ நம்ம ஹைட்ரோலாக் பண்ணிக்கிட்டு இருக்கோம் புதுசாக இருக்கனால. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்ரோலாக் ஒரு நான் மூணு அடிக்கு அடித்து விட்டோம்னா பொரியறதுக்கு, ஏன்னா பாத்ரூம் சைடு பூரா பொரியறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கனால இந்த ஹைட்ரோலாக் பண்ணிட்டு தான் நம்ம பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பட்டி ஆல்ரெடி ஹால் பார்த்து ரூம்பு தானே வலிச்சுருக்கோம். இந்த இந்த பார்த்தீங்கன்னா பூச்சி பூரா மேடு பள்ளமாக இருக்குது. சீலிங்கை முடிஞ்ச அளவுக்கு சீலிங்கை வலிக்கணும்னா கொஞ்சம் பரப்பு போட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாத்ரூமுக்கு மூணு அடிக்கு நம்ம ஹைட்ரோலாக் அடிச்சிருந்தோம். ஏன்னா கொஞ்சம் பொரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் பொரியாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஹைட்ரோலாக் பண்ணிவிட்டு அந்த இடத்தையும் நல்லா ரெண்டு கோட்டு பட்டி பார்த்துடுறோம். அப்போ தான் நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஹைட்ரோலாக் அடிச்சிட்டோம்னா மறுநாள் தான் நம்ம பட்டி பார்க்கணும். இல்லாட்டி ஒரு எட்டு மணி நேரம் நம்ம விட்டுறணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கம்ப்ளீட்டாக லப்பம் பார்த்து முடிச்சிட்டோம். கல் வந்து இது கிரானைட் கல் போட்டிருந்தாங்க. நம்ம ரெண்டு கோட்டு லப்பம் பார்த்து எல்லாம் ஃபினிஷிங் பண்ணிட்டோம். இப்போ இந்த கட்டிங் கிட்டிங் ஓரஞ்சாரம்னா அவங்க பூசுனதை டச்சப் லப்பம் வச்சுட்டு தேய்ச்சிட்டு நம்ம ப்ரேமர் அடிக்கிறது, ட்ராம் ஷீட் ப்ரேமர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இப்போ ப்ரேமர் பார்த்தீங்கன்னா நம்ம தேய்ச்சி சுத்தம் பண்ணி சுத்தமாக எடுத்ததுக்கப்புறம் தான் பண்ணணும். சீலிங்காக இருக்கட்டும் செவராக இருக்கட்டும், நம்ம அந்த மாதிரி ஸ்டிக்கில் கட்டி ரோலரில் உருட்டிட்டோம்னா பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். ஏன்னா பட்டி பார்த்துட்டு நம்ம ப்ரெஷ்ஷில் அடித்தோம்னா வாரம் அடிச்சிடும். அப்புறம் திரும்ப நம்ம கலருக்கு மட்டும் ரோலர் உருட்டினோம்னா நல்லா இருக்காது. அதனால் என்னென்னா நம்ம ஸ்டார்டிங்கிலேயே பார்த்தீங்கன்னா ப்ரேமரு ப்ரேமரே பார்த்தீங்கன்னா ரோலரில் உருட்டினா மட்டும்தான் அது சரியாக வரும். இப்போ பார்த்துருப்பீங்க இந்த இடம்னா இந்த பூச்சுன்னா எப்படி இருந்துச்சுன்னு. நம்ம இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பரப்பு சாரம் போட்டு தான் அந்த சீலிங்கை பார்த்தோம். இந்த மாதிரி பரப்பு சாரம் போட்டால் தான் நீட்டாக இருக்கும், ஃபினிஷிங்கும் பார்க்குறதுக்கும் நல்லா அருமையாக இருக்கும். இந்த இடம்னா ரொம்ப தேட்டலாக மேடு பள்ளமாக இருந்துச்சு. பூரா லெவல் பண்ணி சரி பண்ணி பார்த்து எல்லாம் தேய்ச்சி நம்ம ட்ராம் ஷீட்டு பிரேமர் அடிச்சிட்டோம். இப்போ பார்த்துருப்பீங்க மொதல் கட்டடம் எப்படி இருந்துச்சுன்னு, இப்போ பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு. அதே மாதிரி ஒயிட் சிமெண்ட் நம்ம அடிக்கையிலேயே பார்த்தீங்கன்னா டாக்டர் ஃபிசிட்டோ இல்லை ஏசியன்லேயே நம்ம கலந்து அடிச்சிடணும். ஏன்னா இப்போ வர்ற எம்சாண்டில் பூரா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எம்சாண்டில் பூசுறதுல கொஞ்சம் புரிகிறதுக்கு தன்மை இருக்குது, ஏகப்பட்ட இது இருக்குது, உப்பு தண்ணியாகவும் இருக்கும். அதனால் நம்ம டாக்டர் பிசிட்லேயே இது ஒயிட் சிமெண்ட்லேயே டாக்டர் பிசிட்டோ ஏசியன் லிக்விடோ கலந்துட்டோம்னா கொஞ்சம் நல்லது, ஓரளவு பார்க்க நீட்டாக இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா நம்ம ஒயிட் சிமெண்ட் அடிச்சுட்டு காய போட்டுட்டு தான் லப்பம் பார்க்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒயிட் சிமெண்ட் அடிக்காமல் நம்ம பட்டி பார்க்கக்கூடாது. ஒயிட் சிமெண்ட் அடித்தா மட் அடிச்சுட்டு பார்த்தா தான் நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒயிட் சிமெண்ட் அடிக்கையில் நம்மளுக்கு மேடு பள்ளம் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சிடும். அது போக என்னன்னு கேட்டிங்கன்னா ஒயிட் சிமெண்ட் அடித்தோன்னே கொஞ்சம் நம்மளுக்கு பிசுறு பிசுறுன்னு தான் இருக்கும். அதெல்லாம் சுரண்டி ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு தான் நம்ம பார்க்கணும். அது போக இந்த டாக்டர் பிசிட்டை கலந்து நம்ம ஒயிட் சிமெண்ட் அடிக்கையில் கொஞ்சம் நல்லா ஈர அடிக்கிற செவர் கூட கொஞ்சம் நல்லா நீட்டாக காஞ்சிக்கிறோம். அது போக நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் தயவு செஞ்சு ஒயிட் சிமெண்ட் அடிக்காமல் பட்டி பார்க்காதீங்க. ஒயிட் சிமெண்ட் அடிச்சுட்டு இந்த மாதிரி ரெண்டு ஓட்டு வாட்டர் ப்ரூஃபோ இல்லை நார்மல் பட்டியோ வலிக்கிறீங்கன்னா இந்த பாத்ரூம் பகுதி மட்டும் அந்த ஹைட்ரோலாக் காமிச்சேன் பார்த்தீங்களா, அது முன்னெச்சரிக்கை அடிக்கிறது நல்லது. இல்லாட்டி ட்ராம் ப்ரூஃபாக தான் அடிக்கிறது நல்லது. ஏன்னா இப்போ வர்ற தண்ணியை பூரா உப்பாக இருந்தாலும் பொரியறதுக்கு வாய்ப்புகள் நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. இப்போ இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் பண்ணி நீட்டாக ஆக்கிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதோ ஒன்று பண்ணணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.